நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் இரண்டு தலையீத்து கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒன்று பல் போடாத கிடாரிங்க, இன்னொன்று வந்து ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. தலைச்சனுக்கே நல்ல கறவைத்திறன் வாய்ந்த கிடாரிங்க. ரெண்டு கிடாரியுமே நேரில் வந்து பார்த்து ஒவ்வொன்றையுமே நீங்கள் செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல தரமான கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். கம்மி பட்ஜெட் கிடாரிகள்ங்க. இந்த ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவைத்திறன் எவ்வளோ, விலை எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலில் டெய்லி மாடுகளோட அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்கனால உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டுமே தலைச்சங்கிடாரிங்க. ஒன்று பல் போடாத கிடாரி, இன்னொன்று வந்து ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். சுழித்தவர்களாத கிடாரிங்க. ரெண்டுமே ஒரு நல்ல பின்னாடி நல்ல பலனை எதிர்பார்க்கக்கூடிய கிடாரிகள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி முதலாவது பார்க்கக்கூடிய இந்த செவல மர ஜெர்சி டைப்பு தான். தலையீத்து கிடாரி, ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. சுழித்தவர்களாத கிடாரிங்க. எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரி. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி என்ற பகுதியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. மடி செட்டு பாருங்க, நல்லா அருமையாக இருக்குது. இன்னும் பாஞ்சு நாள் டைம் இருக்கு. நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரி அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையால் தெரிவிச்சிருக்கா. அப்படி நான்கு காம்பு நல்லா சீராக இருக்குது. கறவை திறனை பொறுத்தவரையும் ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் வரையும் தாராளமாக தலைச்சனிக்கே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையால் தெரிவிச்சிருக்கு. அப்படின்னு நேரில் வந்து பார்த்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். செவலை மரம் ரொம்ப ரேர் கலரும் கூட, நல்லா வாட்ட சட்டமாக இருக்குது பாருங்கள். நெத்தி சுழியாகட்டும் முதுகு சுழியாட்டம் கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழியெல்லாம் எதுவும் இல்லைன்னு வீடியோவிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் அதோட தகவல் அனைத்துமே தெரியும். அதே மாதிரி காம்பு உலமும் சரி, மடிக்கூச்சம் இல்லா கிடாரியா, நீங்களே வீடியோவில் நல்லா தெரியல எப்படி காம்பு பிடிச்சி இழுக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லாத கிடாரி அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஒரு பத்து லிட்டரு தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாங்க. இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்கங்க. நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலையை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் நல்ல மடி லூஸ் இருக்குதுங்க. ஃபுல் மடி எடுக்கிறப்ப கிடாரி பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி என்ற பகுதியில் தான் ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செம்பூத்துன்னு சொல்லலாம், இல்லை செவலுன்னு சொல்லலாம். நல்ல வாட்ட சாட்டமாக அருமையான கிடாரிங்க. நல்ல முகலட்சணமான கிடாரி. பெரிய மாடாகிறப்ப வேற லெவலில் இருக்குங்க. அது ஏன் தலையீத்து ரெண்டாயிரத்து மாடுகளை வாங்க சொல்லணும்னா ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு மாடாகுங்க. கண்டினியூஸாக நீங்கள் மாடு மாடு மாற்ற தேவையில்ல, கா கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த கிடாரி வந்து பல் போடாத கிடாரிங்க. தலைச்சங்கிடாரி, சுழித்தவர்லாத கிடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரி. இதுவும் கண்ணு போடுறதுக்கு பத்து நாள் எடுத்துக்கும், பத்து டு பன்னெண்டு நாள் பக்கம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி இதனுடைய கறவை திறனை ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் வரலையும் தாராளமாக பத்து லிட்டர் கேரண்டி தர்றாங்க, தாராளமாக எடுத்துக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
அதனால் நேரில் வாங்க, வந்து பாருங்கள், மடி செட்டை பாருங்கள், உடலமைப்பை பாருங்கள், சுழி தவற பாருங்க, கொம்பு டைப்பு, மடிக்கூச்சம் இருக்காது, எல்லாமே நீங்கள் செக் பண்ணியே எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டோட அப்படியே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தாராளமாக தமிழ்நாடு பூரா ஏற்றிட்டு போய்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் தாராளமாக நீங்கள் அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன் பாருங்கள். Eight zero seven two four zero three eight three one number contact பண்ணிங்கன்னா போதிய விளக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதெல்லாம் கூட போதிய தகவல் அவர் தருவாருங்க. இந்த கிடாரியோட சுழி தவறையும் பாருங்கள். நெத்தி சுழி, முது சுழி கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது. தவறான சுழியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. மடி செட்டு அருமையாக எடுத்துருக்குது. நான்கு காம்பு நல்லா சீராக இருக்குது. கறக்கிறதுக்கு கமலா கம்ஃபர்டபுளாக இருக்கும். மடி கூச்சல் இல்லாத கிடாரி அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலையும் நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்கங்க. நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலையை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க.